எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் சந்தோஷமா? இப்ப தெளிவா கேட்பீங்கல்ல? அதாவது ஒரு ராணுவ வீரர்களை அஜர்த்து பேசுமான்னு சொல்லுவாரு. முக்கியமா வந்து நம்மளுடைய ஃபங்க்ஷனுக்கு யாரோ நல்ல ஒரு ராணுவ வீரரை நீங்க கூட்டுவாங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாரு. அதன் அடிப்படையில் இன்னைக்கு என்னுடைய அன்பு நண்பர் கேஜிப்பட்டியில் பிறந்து பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் சந்தித்து, இப்ப தம்பி பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார்ல, ஏதாவது ஒரு சாதிக்கணும், வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மனசுல இருந்துட்டே இருக்கணும். எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்படிங்கிற அந்த எண்ணம் நம்மள்ட்ட ஊதிச்சுட்டே இருக்கணும். நம்ம வாழ்க்கையில எப்படியாவது ஒரு சாதனை பண்ணணும் அப்படின்னு அந்த மாதிரி வந்து உருவாகி நம்மளுடைய ஏதாவது ஒரு சாதனை படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இராணுவத்துல சேர்ந்து மன்மோகன் டாக்டர், மரியாதைக்குரிய டாக்டர் மன்மோகன் சிங்கிலிருந்து மரியாதைக்குரிய ராகுல் காந்தி, மரியாதைக்குரிய சோனியா காந்தி, மரியாதைக்குரிய பிரியங்கா காந்தி அவங்கள வந்து ஆரம்பிச்சு இப்பொழுது உள்துறை அமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் வரைக்கும் பாதுகாப்பு படையில் இருந்து சிரமப்பட தன்னுடைய பணியை செய்து நம்முடைய அதாயி அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் அவர்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கின்ற என்னுடைய அன்பு நண்பர் ஈஸ்வரன் CRPF அவர்களை அன்புடன் உங்கள் அனைவரும் கைதட்டலுடன் வருக வருக என வரவேற்கிறேன். சும்மா வந்து ஒரு ராணுவ வீரராக இருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு எவ்வளவு கஷ்டப்படணும் எல்லாருடைய, அதாவது ராணுவ வீரர் மட்டும் இல்லாம இந்த சைக்காலஜின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தருடைய முகத்தை வச்சு யாரு என்ன நிலைமை, அவங்க எப்படி இருக்காங்க. நம்ம கிட்ட வந்து கடையில் வந்து உட்காருவாரு, ஒரு சீல்டு ரெடி பண்ணணும். ஏன்னா நிறைய சீல்டு வாங்கியிருக்காரு. பல இடத்துல போயிட்டு வந்து அவருடைய திறமை பார்த்து பல பரிசுல அவர் கொடுத்துருக்காங்க. அதை பத்திலாம் வந்து உட்கார்ந்து பேசும்போது ஒரு மணி நேரமாவது பேசுவார். அப்போ வந்து அவருடைய அந்த இது தெரியும். அது மாதிரி இன்னைக்கு வந்து மாணவர்களை பார்த்து என்னுடைய நிலைமையில வந்து பசங்க வந்து நான் நிறைய இடத்துல போய் நின்றுருக்கேன், கால் வலியோட இருப்பேன், அதனுடைய நிற்கக்கூடிய அந்த அந்த சிரமம் எனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க அனைவருக்கும் வந்து மாணவர்கள் அனைவருக்கும் சேர போட்டு உட்கார சொல்லி அதன் பிறகு அவர் உட்கார்ந்து அவருடைய அந்த நல்ல மனதிற்கு இன்னொரு முறை நம்மளுடைய பாராட்டையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
78 இது வந்து 78வது வாரம் நினைக்கிறேன். 78, 79வது, 79வது வாரம். இந்த வாரம் உண்மையிலே மிக சிறப்பான வாரமாக நான் கருதுகிறேன். ஏன்னா வந்து மாணவர்கள் மத்தியில ஒரு அந்த ஒரு சிரிப்பு, ஒரு சந்தோஷம். இனி நாங்கள் இதை அப்படியே தொடர்ந்து அதிர சொல்லிட்டாரு, தொடர்ந்து நம்ம இதவே அப்படி ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த ராணுவ வீரர்கள் வந்து ஒரு இரண்டே இரண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கொள்றேன். ராணுவ வீரனுடைய அந்த செயல்பாடு. ஒரு ராணுவ வீரர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அவர் கார்ல போய்க்கிட்டு இருக்காரு, ஒரு கையிலே வண்டி ஓட்டி போய்க்கிட்டு இருக்காரு. போய்க்கிட்டு திடீர்னு ஒரு பெரியவர் வந்து வண்டியை நிப்பாட்டுறாரு. வண்டியை நிப்பாட்டும்போது ரொம்ப நேரமா வந்து அவர் சொல்றாரு அவர்கிட்ட, ரொம்ப நேரமா வந்து நான் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பஸ்ஸே வரல, எனக்கு ஒரு 2 கிலோமீட்டர்ல வீட்டு இருக்கு, அங்க இறக்கி விட்டுருக்கேன் அப்படின்றாரு. உடனே இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சரி வாங்க வண்டியில ஏறுங்கன்னு சொல்லிட்டு வண்டியில ஏற்றி ஒரு கையிலே வந்து வண்டி ஓட்டு போறாரு. அப்ப இவர் பெரியவர் நினைக்கிறாரு, என்னடா அவர் ராணுவ வீரர்னால வந்து அந்த திமிர்ல ஓட்டுறாரா வண்டியை, ஒரு கையிலே ஓட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்மளுக்கு இடம் கொடுத்துருக்காரு, நம்ம போய் வீட்டுல சேரலாம்னு சொல்லிட்டு அப்படி வந்து ஏறி வந்தாரு. 2 கிலோமீட்டர் தாண்டி வந்தோடனே அவர் வீடு வந்துருது, இறங்கிறாரு. இறங்கி நின்று பார்க்கும்போது அப்பதான் அந்த வண்டியை இவர் அவர் வீட்டுக்கு போறதுக்காண்டி வண்டியை யூட்டர்ன் பண்றாரு. அப்புறம் வண்டியை திருப்பும் போது அப்பதான் வந்து அவருடைய அந்த ஒரு கையில வந்து இருக்கக்கூடிய அந்த அந்த போர்வை அப்படி விலகுது. விலகி பார்த்தோன்னா உள்ள அந்த கையில வந்து ஒரு பெரிய அடிபட்டு இருக்கு. அடிபட்டு அந்த கை தொங்குது ஒரு கை. அப்ப என்னன்னு பார்க்கும்போது ஒரு ஆக்சிடென்ட்ல ஒரு கையில வந்து அடிபட்டு இவர் ஆஸ்பத்திரிக்கு இவர் போய்க்கிட்டு இருக்காரு அந்த ராணுவ வீரர். அப்படி போய்க்கிட்டு இருக்க சமயத்திலையும் ஒருவர் உதவி கேட்கும் போது அவருக்கு அந்த உதவியை செஞ்சு தன் வழியை சகித்து கொண்டு அடுத்தவங்களுக்காக உதவி செய்யக்கூடிய அந்த திறமை வந்து வேற யாருக்கும் இல்லை, ஒரு ராணுவ வீரரை தவிர வேற யாருக்கும் வராது. அப்படிப்பட்ட ஒரு ராணுவ இடத்துல வந்து இருக்காரு. நம்ம ரியல் ஹீரோன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, சும்மா வந்து நம்மளுடைய சிகப்பு சாயத்தை பூசிக்கிட்டு, அதாவது நிழல் ஹீரோவாக இந்த சினிமா நட்சத்திரங்கள் மத்தியில வந்து இப்ப உங்கள்கிட்ட கேட்கும்போது சொல்லலாம், விஜய் யாரு, நடிகர் விஜய் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? விஜய் ரொம்ப தெரியலன்ற, உனக்கு தெரியும், அது எப்படியா தெரியலன்ற, எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன், தெரியும்ல? இப்ப வந்து அருண் கேத்ரிபால் அப்படிங்கிற ஒரு ராணுவ வீரர் இருந்தாரு. அவரை பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? அருண் கேத்ரிபால் ஒரு பெரிய பேச்சாளர். என்னன்னா ஒரு மேடையில போய் பேசுறாரு. பேசும்போது அவர் சொல்றாரு, அருண் கேத்ரிபால் அப்படிங்கிறவங்க யாருக்கு தெரியும் அப்படின்னு கேட்கும்போது யாருக்குமே தெரியல. அடுத்த செகண்ட்ல அவர் கேட்கிறாரு, ஒரு நடிகரை பத்தி கேட்கிறாரு, எல்லாமே எந்திரிச்சு தெரியும் தெரியும்ன்றாங்க. அப்ப அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு, அருண் கேத்ரிபாலை பத்தி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சிடணும், நிறைய ராணுவ வீரர் இருக்காங்க. நான் அந்த உதாரணத்துக்கு ஒருத்தர் சொல்றேன்.
பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் வந்து ஒரு யுத்த போர் நடக்குது. அப்ப நடந்துட்டு இருக்க சமயத்துல அருண் கேத்ரிபால் அப்படிங்கிற வந்து ஒரு 27 வயசு ஒரு ராணுவ வீரர். அது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் இல்லை. அதே மாதிரி அந்த ராணுவ அந்த போர்ல வந்து பாகிஸ்தான் போர்ல வந்து அந்த வீரர் வந்து வீரமரணம் அடைஞ்சிட்டாரு. அந்த அருண் கேத்ரிபால் அப்படிங்கிற அந்த வீரர். அதுவும் ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை பாராட்டுறது முக்கியம் இல்லை, நம்ம சொந்த நாட்டுல நம்மளை பாராட்டுறது முக்கியம் இல்லை. அவர் அந்த போர் போட்டார் பத்தில நம்மளுடைய எதிரி நாடான பாகிஸ்தான், அங்க போர் புரிஞ்ச அந்த அந்த அருண் கேத்ரிபால் அந்த வீரமரணம் அடைஞ்சிட்டாரு. அவரை வந்து பாராட்டி அந்த பாகிஸ்தானுடைய ஒரு அதிகாரி அருண் கேத்ரிபால், உங்க அப்பா கேத்ரிபால், அவருக்கு அப்பா வெறும் கேத்ரிபால், அவருக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுறாரு. உண்மையிலேயே நான் பார்த்த ஒரு சிறந்த ஒரு போர் வீரன் யாரு அப்படின்னா உங்களுடைய மகன் தான். ஏன்னா நாங்க ரெண்டு பேருமே வந்து இருக்கோம், ரெண்டு பேருமே வந்து போருக்கு நேருக்கு நேரம் சந்திக்கிறோம். அவர் சொன்னக்கூடிய விஷயத்தை அப்படி நான் சொல்றேன், நேருக்கு நேரம் சந்திக்கிறோம். அப்ப வந்து ஒரே சமயத்துல ரெண்டு பேருமே அந்த பொத்தானை அமுக்குறோம். அந்த பீரங்கி இதை அமுக்கும் போது விதி வந்து எனக்கு வெற்றி வாளையும் அருண் கேத்ரிபாலுக்கு வீர மரணம் கொடுத்துருச்சு. இப்படிப்பட்ட ஒரு சிறந்த மகனை நீங்கள் பெற்றதற்கு வந்து உண்மையிலே வந்து உங்களை நான் ரொம்ப பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேத்ரிபாலுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுறாரு. ஒரு எதிரி நாட்டுக்காரர் ஒருத்தர் வந்து ஒரு ராணுவ தளபதி, எதிரி நாட்டுடைய ராணுவ தளபதி நம்ம நாட்டு வீரரை பாராட்டுறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ராணுவ வீரருக்கே வந்து ஒரு பெரிய மரியாதையும் ஒரு மதிப்பு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ராணுவ வீரராக தன்னுடைய குடும்பத்தை மறந்து உண்மையிலே அது வந்து பெரிய, இப்ப நிறைய விஷயம் உங்கள்கிட்ட அவரு சாரே சொல்வார் உங்களுக்கு அவருடைய வாழ்க்கை வரலாறு. அவர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், என்னுடைய பேச்சை கேட்டு யாராவது இங்க இருக்கிறவங்க ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் யாராவது ஒருத்தவங்க ராணுவத்துல போய் சேர்ந்து இந்த நாட்டுக்காண்டி உழைச்சாங்கன்னா அதுதான் எனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி அப்படின்ட்டாரு. அவருடைய வெற்றி தொடர வேண்டும், மேலும் மேலும் அவருடைய வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்களுடைய அழைப்பையும் முதல்வர் அழைப்பையும் என்னுடைய அழைப்பையும் ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற என்னுடைய அன்பு நண்பருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் வெற்றியையும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வாழ்க.
Thank you, sir. Thank you for your speech.